ஜாதியே கூடாது என்பதல்ல, ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது, துவேஷம் கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், அவங்களுக்கென்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது. அதிலெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புகிறோம். இதுல எங்கே பிரச்சனை வருகிறதுனா, இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள். மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க, I feel lonely everywhere in Indian society, Indian communities. That may be because of my education and upbringing அப்படின்னு நேரு சொல்றார். நான் படிச்ச படிப்புனாலையும் என் வளர்ப்புனாலையும் நான் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் தனியா இருப்பதாக தான் உணர்கிறேன். அந்த அளவுக்கு இண்டிவிஜுவலிசம் வந்து வெஸ்டர்ன் சொசைட்டியில் அதிகம். நம்ம நாட்டில் ஒரு மனுஷன் தனி மனுஷன் என்பதே கிடையாது என்று சொல்லுவோம். எல்லாமே சமுதாயம் தான். இங்கே தனி மனிதன் என்று ஒருவன் இந்திய சமூக அமைப்பில் கிடையவே கிடையாது. அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறோமோ, நசுக்க நினைக்கிறோமோ, அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது. இது அதிகமாக வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது. இங்கிலீஷ் படிச்சு விட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இந்தியா புரியாது. நேரு கூட ஏன் இந்தியா புரியலைன்னா, he discovered India from the west. மேல மேற்கத்திய நாட்டில இருந்து அவர் டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல. ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு. எங்கே பிரச்சனை இருக்கிறதுனா, ஜாதியில பேதம் பார்க்கும் போது பிரச்சனை இருக்கு. ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு. என் ஜாதி உயர்ந்தது, இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு. அதனால இந்த சமுதாயத்துல குழப்பங்கள், பிளவுகள், நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை, இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டு துண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம், இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியலை நூறு வருஷமா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம். தமிழ்நாட்டில் எத்தனை கல்வி நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் தவிர தனியார் கல்வி நிறுவனங்கள் எத்தனை கல்வி நிறுவனங்கள் அண்ணாதுரை பேர்ல இருக்கு, கருணாநிதி பேர்ல இருக்கு, ஸ்டாலின் பேர்ல இருக்கு. அப்படியெல்லாம் இருந்தாதான் அந்த தமிழ் மண் வந்து திராவிட மாடல் மண்ணுன்னு அர்த்தம். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிகமான கல்வி நிறுவனங்கள் ஒரு ஒரு பேர்ல இருக்குன்னா அது சுவாமி விவேகானந்தர் பேர்ல தான் இருக்கு. விவேகானந்தர் தமிழன் கிடையாது, பெங்காலி.
வங்காளம் அவரை பெற்றெடுத்திருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு தான் விவேகானந்தரை தத்தெடுத்தது. அதனால அவரை கொண்டாடுகிறது தமிழ்நாடு. நான் பழைய டைரக்டரி எல்லாம் பொழுதுபோகாம பார்த்து அதை பத்தி ஆய்வு செய்த காலங்கள்லாம் உண்டு. அந்த காலத்துல லேண்ட்லைன் போன் வச்சிருக்கிறவங்க பேரு டெலிபோன் டைரக்டா இருக்கும். முந்தைய காலத்துல இருக்கும், இப்பெல்லாம் இல்ல. இப்ப நான் சொல்றது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால. அதை எடுத்து பார்த்தா எந்த ஊர் தமிழ்நாட்டுல இதை எடுத்து பாருங்க, அது மதுரையா இருக்கலாம், கோயம்புத்தூரா இருக்கலாம், பொள்ளாச்சியா இருக்கலாம், திருப்பூரா இருக்கலாம். அந்த பழைய டெலிபோன் டைரக்டர் உங்க வீடுகள்ல இருந்தா கூட எடுத்து பாருங்க. எல்லா ஊர்லயும் வின்ற கேட்டகரி எடுத்து பாருங்க, நூற்றுக்கணக்கான விவேகானந்தன்கிற பேர்ல போன் வச்சிருப்பாங்க, போன் இருக்கும். தமிழ்நாட்டுல விவேகானந்தர் பேர் இருக்கு, நேதாஜி பேர் இருக்கு, காமராஜர் பேர் நிறைய வச்சிருக்காங்க, காந்தி நேரு பேர் கூட நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் பேர் எங்கேயுமே வச்சதில்லை, யாரும் பார்த்ததில்லை. ஏன்? இது தேசிய மண்ணுது, தேசிய மண்ணுது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவம் அமைத்த போது அந்த இந்திய தேசிய ராணுவத்தில் ஐஎன்ஏ, ஆசாத் ஹிந்து ஃபவுஸ், அதுல அதிகம் பேர் கலந்து கொண்டவர்கள் தமிழர்கள். நேதாஜி ஆர்மியில் அதிகமா கூட இருந்தவங்க தமிழர்கள். அவர் பணம் கேட்ட போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவங்க எல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள். சிங்கப்பூர்ல அவர் மைய வங்கி ஆரம்பிக்கிறப்போ அவங்க தான் மெயின் இன்வெஸ்டர்ஸ் அந்த பேங்குக்கு, சென்ட்ரல் பேங்குக்கு. ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் குரலை ஏற்றுக்கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட இளைஞர்கள் எல்லாம் தமிழக இளைஞர்கள். நேதாஜி சொல்கிறாரு, இந்த தமிழை நான் என்ன சொன்னாலும் செய்யறானே, இவனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்? ஒரே ஒண்ணுதான் நான் இறைவனை வேண்டிக் கொள்ள முடியும், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிக்கிறப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் அரசியல் தீர்மானம் சென்னையிலிருந்து போன சுப்பிரமணிய ஐயர் கொடுத்த தீர்மானம். முதல் தீர்மானமே தமிழன் கொடுத்த தீர்மானம் தான். இங்க எங்குமே தேசிய உணர்வுல விட்டு கொடுத்தவங்களே இல்லை. தென்னாப்பிரிக்கால மகாத்மா காந்தி போராடினார். தென்னாப்பிரிக்காவினுடைய காந்தியினுடைய போராட்டத்துல கூடயே இருந்தவங்க தமிழர்கள் தான். காந்தி எழுதியிருக்கிறார், தமிழர்கள் இல்லைன்னா என் போராட்டம் எல்லாம் தோத்து போயிருக்கும். கடைசி அவருக்கு ஃபேர்வெல் கொடுக்குறாங்க நைன்டீன் பிப்டீன். அந்த ஃபேர்வெல் அவருக்கு கிடைச்ச அத்தனை கிஃப்ட், பரிசு பொருட்கள், அவருக்கு கிடைச்ச மாலை, சால்வை எல்லாம் இந்த தென்னாப்பிரிக்காவின் தமிழ் சங்க தலைவருக்கு நான் கொடுக்கிறேன், ஏன்னா இந்த தமிழை இல்லைன்னா எனக்கு அந்த காந்தி இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் அவர் ஊர் வந்து சேர்ந்தார். எல்லாவற்றிலும் தமிழர்கள் தேசியத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சமுதாயம் தேசிய உணர்வு உள்ள சமுதாயம். ஆனால் தமிழ் அரசியல் பிரிவினை சொல்கிற ஒரு அரசியல். அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடும்பா. என்னடா திராவிட நாடு அடைவேன்னு சொன்னியே, இல்லையே பின்னாலே சொன்னமே, ரைடர் கொடுத்தமே சுடுகாடு போகணும், அது போயிரும்ல நாங்க.
அப்படி வீராவேசம் பேசி தமிழை பிரிவினை உள்ளவர்களாக, ஏதோ தமிழ் சமுதாயம் இந்தியாவோடு ஒட்டாததாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் பேசுவான். அந்த இந்திய துணைக்கண்டத்தில் அப்படிமா, இந்தியன் சப்கான்டினென்ட், இது வெள்ளக்காரன் பேசின வார்த்தை, இந்தியன் சப்கான்டினென்ட். இந்தியா துணைக்கண்டம் எல்லாம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு, திருநாடு. ஈவே ராமசாமி வந்து வைக்கத்துல போய் போராடினாராம், மக்களுக்காக எல்லாம் போராடினாராம் ஆலயத்துல. அது ஆலய நுழைவு போராட்டம் இல்ல, அது தெருவிலே நடந்து போற போராட்டம். அது ஈவேரா நடத்துற போராட்டம் இல்ல, காங்கிரஸ் கட்சி நடத்துற போராட்டம். அப்ப ஜோசப்னு ஒருத்தர் காங்கிரஸ் தலைவரா இருந்ததுனால காந்தி சொன்னாரு, இது இந்துக்களோட பிரச்சனைப்பா, நீ கிறிஸ்தவன், என்னதான் இருந்தாலும் நீ கிறிஸ்தவன், இந்து மதத்துல தலையிடுறேன்னு உனக்கு மேல விமர்சனம் வரும், நீ ஒதுங்கிக்கோ, ஒரு இந்து ஒருத்தர் நடத்தட்டும்னு சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கர் இந்துன்னு நம்பி அந்த போராட்டத்துக்கு அவரை போய் அனுப்பிச்சாங்க. அதே போராட்டத்துல ஈவேரா கூட கிருஷ்ணமாச்சாரி ஐயர் என்ற ஒருவரும் கைதானார் வைக்கம் போராட்டத்துல. அவர் எங்க பேரை சொல்ல மாட்டேங்கிறிய? ஈவேரா எத்தனை நாள் ஜெயில இருந்தாரோ அத்தனை நாள் அவர் இருந்தாரு, அதையும் சொல்லல. சரி, வைக்கத்துல போய் போராடினிய, தமிழ்நாட்டுல ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? மற்ற ஜாதி மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு, ஆலய நுழைவுக்கு ஈவேரா ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? அதான் ஒரு பெரிய அத்லெட் சொன்னா, நான் அமெரிக்கால அறுபது அடி ஹை ஜம்ப் தாண்டுவேன். நான் பரவாயில்லையடா, நம்ம ஊர்ல தாண்ட, நம்ம ஊர்ல தாண்ட மாட்டேன், அமெரிக்கால போய் தாண்டி, ஏன் இந்தியாவில தாண்ட மாட்டியா? கேரளால போய் போராட்டம் நடத்துவ, தமிழ்நாட்டுல நடத்த மாட்டியா? நீதி கட்சி ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தீண்டாமை தவறு என்று சட்டமே இல்லை. அன்டச்சபிலிட்டி is a crime அப்படின்னு லா கிடையாது. It is not unlawful. அதை முதல் முதல்ல சட்டமாக்குனது ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அவர் சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை சட்டப்படி தவறு என்கிற சட்டத்தை ஏற்றினாங்க. இந்த சமூக நீதி பேசுறவங்க ஆட்சியில ஒரு பட்டியல் சமுதாய அமைச்சர் கூட இல்ல. ராஜாஜிங்கிற ஒரு பிராமணர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கிறார். முனுசாமி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவர் பிள்ளைன்னு வரும், ஆனால் அவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்.
இன்னைக்கு நம்முடைய திமுக அமைச்சரவையில் பதினோரு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்கில் இருக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. துரைமுருகன் அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூரில் நடந்துகிட்டு இருக்கு. கே என் நேரு அவர்கள் இதே மாதிரி டிவிஏசி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இரண்டு கேஸ் அவர் மேலே. ஐ பெரியசாமி அவர்கள் மீது நான்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். K K S S R Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேலே கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேலே கேஸ் நடக்குது. கே ஆர் பெரிய கருப்பன் அவர் மேலே கேஸ் நடக்குது. டி எம் அன்பரசன் அவர் மேலே கேஸ் நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேலே கேஸ் நடந்திருக்கு. ஸோ பதினோரு அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலேயோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏற்றுக்காம திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கு. கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாமல் இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு அமைச்சரின் மீது, திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது. ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆறு டு பத்து பீரியட்னா கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. கேஸ் எல்லாம் போட்ட பிறகு ஐந்து ஆறு ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு. அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டும் நீதிபதி சந்திரசூட் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ரிவ்யூ பெட்டிஷன் போகும் பொழுது சந்திரசூட் அவர்கள் சொன்னதிலிருந்து நான் சொல்றேன், அரசு பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னா அரசு இயந்திரத்தை பயன்படுத்துறீங்க. மேனிப்புலேஷன் என்ன? பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உங்கால், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உங்கால். இன்னைக்கு அதே டிவிஏசி கேஸ்ல உதாரணத்திற்கு விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து வெள்ளூருக்கு மாத்துறாங்க. கவர்மெண்ட் ஒத்துக்குது, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நீங்க போட்டால் அட்வொகேட் ஜெனரல் இன்னைக்கு திமுக டிஎம்கே காட்டங்க போற மாதிரி நீதிமன்றத்தை மாத்தி ஜட்ஜு ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்க. முந்நூறு பக்கம் இருக்கக்கூடிய அந்த எவிடன்ஸ் எல்லாமே மூணு நாள்ல படிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்ற மேனிப்புலேஷன்னா ஜட்ஜு மேனிப்புலேஷன்ல சிஸ்டம் மேனிப்புலேஷன். பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை மேனிப்புலேட் பண்றீங்க. ப்ராசிக்யூட்டர் எதிர்த்து கேள்வி கேட்கணும். ஏன்னா உங்களுடைய லாயர் இந்த பக்கம், கவர்மெண்ட் லாயர் இந்த பக்கம், டிவிஏசியினுடைய லாயர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். பப்ளிக் ப்ராசிக்யூட்டரே பேசாம வாயை மூடிக்கிட்டு இருந்தா அது மேனிப்புலேஷன் இல்லையாங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இங்க மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. இதே எம்எல்ஏ ஒரு கேஸ் சொல்றேன், உப்புச்சப்பு இல்லாத ஒரு கேஸ். அட்வொகேட் ஜெனரல் திமுக வந்த பிறகு ரெண்டரை வருஷத்துல ப்ராசிக்யூஷன் கொடுத்த ஒரே ஆள், சாங்ஷன் கொடுத்த ஒரே ஆள் நான் தான். என் மேல ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் அட்வொகேட் ஜெனரல் கொடுக்கிறார். ப்ராசிக்யூஷன் சாங்ஷனே பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவினுடைய IT wing எழுதுன மாதிரி ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கிறார். சேலம் கோர்ட்ல என் மேல கேஸ் நடத்தலாம் அப்படின்னு. அது திரும்ப ஹைகோர்ட்ல என்ன சொன்னாங்க? இதுக்கான முகாந்திரமே இல்லை, இதுக்கான முகாந்திரமே இல்லை. ஏன்னா கம்ப்ளைண்ட்டுக்கே லோக்கல் ஸ்டாண்ட் இல்லை. இவ்வளவு தப்பான விஷயங்களை அட்வொகேட் ஜெனரல் ஆபீஸ்ல ஒரு தனி மனிதனுக்கு மீது ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் தமிழ்நாட்டில் இரண்டரை ஆண்டுகள் யாரு மேலே கொடுக்கல. என் மேலதான் முதல் தனி மனிதன் டிஎம்கே கொடுக்குறாங்க. இது எப்படி பார்ப்பீங்க? மேனிப்புலேஷன் தான் பார்க்குறேன். அட்வொகேட் ஜெனரல்ங்கிறது நியூட்ரலா இருக்கணும். திமுக கரவேட்டி கட்டினவரை கொண்டு வந்து அட்வொகேட் ஜெனரலா போட்டா அவர் நியூட்ரலா மாற வேண்டியவர். அட்வொகேட் ஜெனரல் ஆன பிறகும் திமுகவை பத்தி யோசிக்கிறாங்க. ஆனால் இரண்டு கோர்ட்டிலும் கூட Thangam Thennarasu, K K S S R Ramachandran, Ponmudi இவங்க மூணு கேஸும் ஒரே பேட்டர்ன். அதை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஜட்ஜ்மெண்ட்ல ஹைகோர்ட்ல பார்த்தாங்க. நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? ஆனந்த் வெங்கடேஷ் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. நீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள். சந்திரசூட் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஜட்ஜஸ் இருக்காங்கன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்னு சொன்னாங்க. திமுக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இன்னைக்கு திமுக இருந்தவங்க, கட்சியில் இருந்தவங்க தமிழ்நாட்டில் ஹைகோர்ட் ஜட்ஜஸா இருக்காங்க. பட் நாம அந்த தீர்ப்பை எல்லாம் ஏத்துக்கிறோம்.
தீர்ப்பை ஏற்று கொஸ்டின் பண்றோம்னா ஹைகோர்ட்டும் மேல இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்லேயே கொஸ்டின் பண்றோம். அதே போலதான் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு அரசியல் சாயம் என்று சொல்வதை விட எஃபிஷியண்டா இருக்கிறவங்க ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்த்துருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட்ல லா செக்ரட்டரியா இருந்திருக்கலாம், அட்வொகேட் ஜெனரலா இருந்திருக்கலாம். நான் கொஸ்டின் பண்றது அந்த பதவிக்கு போய் அதை கேரி பண்ணாங்கன்னா அது தப்பு. அதனால இன்னைக்கு டிஎம்கேக்கு வந்து எந்தவித ஆர்கியூமெண்ட்டுமே இல்லாம பேசணும் என்பதற்காக ஒரு ஒரு நீதியரசருடைய கடந்த காலத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்த நீதியரசரும் அந்த மாதிரி நீங்க தொலாவ முடியாது. ஆனால் நீதியரசரை பொறுத்தவரை நீதியரசராக மாறிய பிறகு அவங்க ஒரு பக்கம் இருந்தா கூட நடுநிலைமையா மாறிட்டாங்க. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். குறிப்பா பொன்முடி அவர்கள் இன்னொரு கேஸ் எடுத்துக்கங்க. ஏன் சந்திரசூட் அவர்கள் சொல்றாங்க, thank God Madras ஹைகோர்ட்ல இதை போன்ற நீதியரசர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு திமுகவினுடைய கருத்து என்ன? இதே பொன்முடி அவர்கள் மீது இதே காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மைனிங் கேஸ்ல சிஜேஐ தீர்ப்பு கொடுத்தார். அப்ப சிஜேஐ தப்புன்னு சொல்றாங்களா அவங்க? நான் இதே பொன்முடி அவங்களை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். அப்ப சிஜேஐ கூட அவங்க குற்றம் சுமத்துறாங்களா? ஆனால் இன்னைக்கு யாருன்னா திமுகவினுடைய மூத்த வழக்கறிஞர் இதை பேசுறாங்க. அதான் ஆச்சரியம். யூபிஏ கூட்டணி உடைந்ததற்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா யூபிஏ கூட்டணியின் மீது வைக்கப்பட்ட மொத்த கரப்ஷன் அலிகேஷன்ல நாற்பது சதவீதம் டிஎம்கே மேல. அத்தனை கட்சிகள் யூபிஎல் இருந்தாலும் டிஎம்கே என்கின்ற ஒரே கட்சி மட்டும் நாற்பது சதவீத கரப்ஷன் அலிகேஷன். டூ ஜி ஊழல்ல இருந்து நிறைய ஸ்கேம்ல ஹைவேல எல்லாமே இருந்தாங்க. யூ டிஎம்கேனால யூபி யூபிஏ உடைஞ்சது. இதே டிஎம்கேனால இந்தி கூட்டணி உடையும். எனக்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் டிஎம்கே தான் காரணமா இருக்கு. சனாதன தர்மம் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹிந்தியில பேசினாங்க, மொழிபெயர்ப்பு இல்லை என்பதில் ஆரம்பித்து நம்முடைய முதல்வர் அவமானப்படுத்தப்பட்டு, ஏன்னா பிரதமரை பாருங்க, காசி தமிழ் சங்கத்திற்கு நாம போறோம், நம்முடைய தமிழ் மாணவர்கள் இருக்கிறாங்க. பிரதமர் கூட தன்னுடைய உரையை மொழிபெயர்த்து எங்க பண்றாருன்னா தமிழ்நாட்டில் பண்ணல, வாரணாசியில, உத்தரப்பிரதேசல, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்துல பிரதமருடைய உரை இங்கதான் தமிழாக்கம் பண்ணவங்க இருக்கார், தமிழாக்கம் பண்ணாங்க. பிரதமருடைய உரை தமிழாக்கம் செய்யப்பட்டது.